அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்று பல சிறப்பு செய்திகள் பார்த்துடலாமே. நமது பயணம் பாகிஸ்தானில் தொடங்க போகிறோம். ஏன்னா பாகிஸ்தானில் இந்தியாவை புகழ்ந்த யூடியூபர்ஸ் ரொம்ப மர்மமான முறையில் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்கன்ற மாதிரியும் பெரிய ஒரு தகவல் மீடியாவில் எல்லாமே பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. என்ன தகவல்? பங்களாதேஷனுடைய எல்லை பகுதியில் இந்தியாவோட விவசாயிகளுக்கும் பங்களாதேஷுடைய விவசாயிகளுக்கும் ஒரு கடுமையான யுத்தம். ரெண்டு பேரும் மாறி மாறி கல்லெல்லாம் எடுத்து அடிச்சுக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு சம்பவம் அந்த இடத்துலையும் நடந்திருக்கிறது. ஊடுருவல்கள் நிகழ்ந்திருக்கிறதா என்ன? அதை கொஞ்சம் தள்ளி இன்று காலையிலிருந்து ஹமாஸ் ஆஸ்திரேலியாஸனுடைய டீல் இருக்கு இல்லையா, ஹமாஸ் இஸ்ரேல், அது கொஞ்சம் லைட்டாக அப்படியே இன்னுமே இழுபறிகள் இருக்குது. ஒரு முழுமையான தகவல் கிடைக்கவில்லை. அதை தாண்டி டிக்டாக் நோவுடைய பேன், அப்படியே சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள். வாங்க போலாமா? தயாராக பாகிஸ்தானுக்கு போயிடலாமா? ஃபஸ்ட்டு கிளம்பலாம் வாங்க. ஸோ வீடியோக்கள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். முதல் செய்தி பாகிஸ்தான் <coughs> பற்றி தான். இந்த பார்க்குறீங்கல்ல, இதுதான் நியூஸில் ஃபுல்லாக பேப்பரில் எல்லாமே பெருசாக இருந்தது. பாகிஸ்தான் ஆர்மியை வந்து ஹேங் பண்ணிட்டாங்க யூடியூபர்ஸ் ரெண்டு பேர், சனா அம்ஜத், சோகிப் சௌத்ரி. இவங்க இரண்டு பேரும் பார்த்தோன்னா ரெகுலர் கண்டென்ட் கொடுக்குறவங்க. ரெகுலர் கண்டென்ட்னா என்ன மாதிரின்னு கூட எடுத்துக்கலாம் நீங்கள். ரெகுலராக அங்கே இருக்கக்கூடிய கண்டென்ட். அதில் ஒரு சில வீடியோலாம் ஜம்மு காஷ்மீரில் ரீசெண்டாக மோடி வந்த விஷயத்தை புகழ்ந்து பேசுனது, ஆர்டிகல் 370 கொண்டு வந்தது, அப்புறம் இந்தியாவுடைய வளர்ச்சி, இதை பற்றிலாம் அடிக்கடி கொஞ்சம் புகழ்ந்து பாகிஸ்தானை பாருங்கள், பாகிஸ்தான் ஒன்றுமே இல்லை, பேச்சு எடுக்கிறாங்கன்ற மாதிரிலாம் நிறைய கிரிட்டிசைஸ், பாகிஸ்தானை கிரிட்டிசைஸ் பண்ணுற மாதிரியும் கொஞ்சம் அப்படி இப்படின்னு ஏளனமாக பேசுகிற மாதிரியும் அங்கே இந்தியாவை புகழ்ந்து பேசுகிற மாதிரி இருந்தனால கடந்த ஒரு 15 நாட்களாக அவங்களுடைய யூடியூப்பில் வீடியோவும் போடலையா, எங்கே இருக்காங்கன்னு தெரியலையா. மேபி இராணுவமே அவங்கள ஹேங் பண்ணிட்டு இருப்பாங்க தூக்கிட்டு போயிட்டு, இந்தியா பாகிஸ்தானுடைய இராணுவத்தை ஏளனமாக நினைக்கிறியா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு வைரலாக இருக்கிறது. அப்போ பாகிஸ்தானை எதிர்த்தோ இல்லை கேள்விகளை கேட்டால் ஏற்கனவே இம்ரான்கான் அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டு இப்போ மற்றொரு கேஸில் முந்தா நேற்று தான் லஞ்சம் வாங்கிய கேஸ் உறுதி செய்யப்பட்டு அது ஒரு 20 வருஷம், ஏற்கனவே ஒரு 10 வருட சிறை தண்டனை. மொத்தம் இதெல்லாம் அடிக்க அடிக்க அவர் வந்து இறந்தா கூட சிறையில் டெட் பாடியாக இருக்கணுன்ற அளவுக்கு அவருக்கு அடுத்தடுத்து தண்டனைகள் கொடுத்து ஒரு சர்வதிகாரத்தின் உச்சமாக இருக்கிறாங்கன்னு ஒரு விமர்சனம் ஒரு பக்கம் எழுந்து கொண்டிருக்கிற வேளையிலே இந்த ஒரு சம்பவம். எப்பா யூடியூப்ல அப்படி இப்படின்னு சொன்னா அவங்கள கூட போட்டு தள்ளிடுவீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வெதர் இது ஃபேக்கா உண்மையான்னு தெரியல. ஆனால் பத்திரிகை செய்திகள் எல்லாமே பெரிய அளவுக்கு இந்த ஒரு செய்தியை வலம் வந்து கொண்டிருக்கிறது. இதை நான் உறுதிப்படுத்திய பிறகு உங்களிடம் அறிவிக்கிறேன். பட் இப்போதைய நிலைமைக்கு இது ஒரு ஃபிளாஷ் நியூஸாக போயிட்டு இருக்கு. இந்தியாவை புகழ்ந்த யூடியூபரான பாகிஸ்தானில் இருக்கிற யூடியூபர்ஸ் தூக்கிலிடப்பட்டிருக்கிறது.
பாகிஸ்தானுடைய இராணுவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்த ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வு என்ன அப்படின்னா, நம்ம இந்தியா பார்டருக்கும் பங்களாதேஷனுடைய பார்டருக்கும் வெஸ்ட் பெங்கால் அந்த பக்கம் நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், அந்த பரந்து விரிந்த எல்லை பகுதி பங்களாதேஷுக்கும் நமக்கும் ஒரு சில எல்லை பகுதியில் முள் வேலிகளோ கம்பி வேலிகளோ இல்லை ஓப்பன் ஸ்பேஸோ தான் இருக்குது. அதோ அந்த தெற்கால பங்களாதேஷ், அதோ இந்த வடக்கால நம்ம இந்தியா, அந்த மாதிரி தான் பேசிப்பாங்க. தெற்கால மேற்கால அப்படி தான் வந்து பேசிப்பாங்க. இப்போ ரீசெண்டாக தான் கம்பி வேலி போட ட்ரை பண்ணாங்க. அந்த கம்பி வேலி போட ட்ரை பண்ணும்போது அங்கே வந்து தடுத்தாங்க. அதுக்கப்புறம் லோக்கல் மக்கள் பிஎஸ்எஃப் இராணுவத்துக்கு பெரிய சப்போர்ட் பண்ணாங்க. அது பெரிய இஷ்யூ ஆச்சு. அப்புறம் இந்தியாவும் கூப்பிட்டு சம்மன்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. அவங்க பாராளுமன்றத்துலேயும் பெரிய அளவுக்கு பேசியிருக்காங்க. அதை பற்றி விரிவாக பேசியிருக்கோம் நம்ம. இப்போ நீங்கள் பக்கத்தில் பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 3 ஏரியா ஒட்டுமொத்தமாக, அதாவது வெஸ்ட் பெங்காலுக்கு மேலே சுக்தேவ்பூர், மால்டாவில் இருக்கக்கூடிய இன்னும் 3 கிராமங்கள். அந்த கிராமத்தில் பங்களாதேஷில் இருக்கிற என்ன பண்ணுறாங்க, தெஃப்ட், திருடர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு டிராக்டர் மாதிரி கொண்டு வந்து எல்லை பகுதியில் கோதுமை விளைந்த கோதுமைகளை வேக வேகமாக அறுத்து அந்த டிராக்டரில் கொண்டு போயிட்டு திருடி செல்வதற்கான பலே திட்டங்களை வகுத்திருக்கிறார்கள். அதை உணர்ந்து அங்கே இருக்கக்கூடிய கிராம மக்கள் இளைய எடுங்களே கம்பை அப்படின்னு ஆளாளுக்கு ஒரு பக்கம் கம்பையும் கோலையும் அந்த பக்கம் எடுத்து அவங்கள குடுகுடுன்னு அடிக்க ஓட, அங்கே எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய பிஎஸ்எஃப் வந்து ஓரளவுக்கு தடுக்க முடியும். பட் தடுக்க முடியாமல் ரொம்ப ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை, இந்த பக்கம் அந்த பக்கம் கல் அடிக்க பெரிய பிரச்சனை வந்து தற்பொழுது கொஞ்சம் சகஜ நிலைமைக்கு திரும்பி இருக்கிறது. ஸோ எல்லை பகுதியில் பங்களாதேஷில் இருக்கக்கூடிய எல்லை மக்களுக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லை மக்களுக்கும் அந்த தொடர்ந்து நாளுக்கு நாள் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை கொஞ்சம் அதிகமாயிட்டே தான் இருக்குது. இது ஆரம்பத்திலே இருந்திருந்தால் ஊடுருவெல்லாம் நிறைய குறைந்து இருக்கும்ல. இப்போ இந்த விழிப்புணர்வு வந்து என்ன பிரயோஜனம்? முதல்ல வந்துருது அப்படின்னா என்ன, நேற்று கூட பாருங்க, தமிழ்நாட்டில் ஒரு 8 பேர் பங்களாதேஷர்கள் ஊடுருவி இங்கே வந்திருக்காங்க. இங்கே மட்டும் இல்லை, அசாம் எல்லா இடத்துலையும் ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் ஊடுருவி இருக்காங்கன்ற தகவல் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. ஒரு வெஸ்ட் பெங்காலில் ஜென்ரலாக அப்படி நடந்து போகிறவங்க மைக் எடுக்கும்போது கால்வாசி பேர்த்துக்கு மேலே சொல்லும் போது அவங்க ஃபுல்லாக பங்களாதேஷை தான் இருந்தாங்கன்ற ஒரு தகவலும் ஏற்கனவே வைரலாக இருந்தது. இப்போதான் இந்த எல்லை பகுதியில் பெரிய பிரச்சனை, லோக்கல் மக்கள் எல்லாமே யாரும் ஊடுருவதை தடுப்பதற்காகவும் அங்கே இருக்கக்கூடிய திருடுகளை தடுப்பதற்காகவும் பெரிய அளவுக்கு இருக்காங்க. இன்னும் அதிகமான இராணுவத்தை குவிப்பதற்கான திட்டத்தில் இருக்கிறது. ஏற்கனவே அரசியல் புரசலான செய்தி என்ன வந்திருக்குன்னா, இதுக்கப்புறம்லாம் இராணுவம் பொறுமையாக இருக்காதீங்க, கொஞ்சம் அதிரடி காட்டுங்க, ஷூட் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் பார்த்துக்கிறோன்ற மாதிரியான உறுதி அளித்திருப்பதாக அரசல் புரசலான தகவல்கள் உரசி சென்றிருக்கிறது. இனி எல்லை பகுதியில் வாலாட்டினால் சுட்டுத் தள்ளுங்க என்ற உத்தரவு கொடுக்கப்பட்டதாக சொல்றாங்க. சரி, இப்போ அப்படியே நம்ம பங்களாதேஷிலிருந்து கிளம்பி இந்த டிக்டாக் பேன் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம்.
அங்கே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றம் உறுதிப்படுத்திட்டாங்க. ஏன்னா வேற ஒரு நிறுவனம் இங்கே வந்து நம்முடைய தகவல்களை மீதி எல்லாம் ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க, அதனால் பேன் பண்ணுறாங்க. அது பேன் வந்து நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம். நாங்கள் இதே மாதிரி ஒவ்வொரு நாடும் நினச்சாங்கன்னா சரி. இப்போ நான் முக்கியமான விஷயத்துக்கு வரேன் நான். இப்போ டிக்டாக் வந்து இந்தியிலேருந்து அதிகாரப்பூர்வமாக பேன் பண்ணிட்டாங்க. அதனால் டிக்டாக்னுடைய ஓனர் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, அது பெரிய டிசப்பாயிண்டிங், போத் வேலை செய்பவர்களுக்கும், அதாவது எம்ப்ளாயீஸுக்கும் சரி யூசர்ஸுக்கும் சரி. ஃபார்ச்சுனேட்டாக நம்ம ட்ரம்ப் அவர்களை நம்பலாம், ஏன்னா அவர் உறுதியளித்திருக்கிறார். மறுபடியும் நான் வந்து இதை கொண்டு வரதுக்காக உறுதியளித்திருக்கிறான்ற மாதிரி சொல்கிறாங்க. உறுதியெலாம் இல்லை, சைடில் சொல்லியிருக்கிறார், எங்கள் ஆளுக்கு வித்துரு, எலான் மஸ்க்கு வித்துரு, நான் வேணா ஆலோ பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அவ்வளோதான், விலைக்கு வாங்குறது தான். எந்த ஒரு நிறுவனம் பெரிய அளவுக்கு வளர்ந்தாலும் அதை உடனடியாக அது அமெரிக்க நிறுவனமாக மாற்றிவிட வேண்டும். அதுதான் உலகத்தின் தார்மீக மந்திரமும் கூட. அதனால கொடுப்பாங்கண்ணா வாப்பா, இதுக்கப்புறம் எலான் மஸ்க் வாங்கிட்டாருன்னா அதோட நம்பகத்தன்மை வந்துடும், மீதி எல்லா நாட்டிலையும் ஆட்டோமேட்டிக்காக கொண்டு வந்துடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன் நான். சரி, ஓகே. இப்போ ஹமாஸ் இஸ்ரேல் இருக்கான அந்த ஆஸ்டேஜியஸ் டீல் இருக்குல்ல, அது என்னாச்சுன்னா கடைசி வரைக்கும் நேம் லிஸ்ட் கொடுக்கல அப்படின்னு நெதன்யாகு தரப்புல இருந்து அவங்க பிரதமர் நெதன்யாகு அவர்கள் வந்து பெரிய அளவுக்கு ஒரு தனது கண்டனத்தை தெரிவித்திருந்தார். நாங்கள் வெளியிடவே மாட்டோம்ட்டாங்க. ஆனால் கத்தார் அங்கிருந்து செய்தி குறிப்புலாம் இல்லை இல்லை, 1930 பேர் பக்கம் இவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க, அவங்க 33 பேர் ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு அவங்க உறுதியாக சொல்கிறாங்க. ஆனால் இஸ்ரேலுடைய ஊடகம் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை, இவங்க எல்லாமே நேம் லிஸ்ட் எங்களுக்கு முழுமையாக அனுப்பானா நாங்கள் ரிலீஸ் பண்ணவே மாட்டோம், இது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை துரோகம், ஆனால் நாங்கள் இப்படிலாம் பண்ண மாட்டோம்னாங்க. நேற்று இரவு என்னாச்சுன்னா டெல்லவியூவில் வழக்கமாக இத்தனை நாள் எப்படி போராட்டம் நடக்கும்னா, அமைதி பேச்சுவார்த்தைக்கு உடன்படணும், பிணைய கைதிகளை ஷேர் பண்ணணும், சீக்கிரமாக போர் நிறுத்தத்தை கொண்டு வரணும், அதுக்கு தான் இத்தனை நாள் நான் போராட்டத்தை பார்த்துருக்கேன். ஆனால் நேற்று இரவு என்னாச்சுன்னா, எதற்காக நீங்கள் போர் நிறுத்தத்தை ஒத்துக்கிட்டீங்க, யாரு கேட்டு நம்ம வெற்றி பெறவில்லையே, ஹமாஸை முழுமையாக அழிக்கவில்லையே, ஏன் நீங்கள் ஒத்துக்கொண்டீர்கள்? அப்போ நெதன்யாகு வந்து ஃபெயிலர் ஆயிட்டாரு, இதுக்கப்புறம் ஏன் நீங்கள் ஆட்சியில் தொடர்றீங்க, இங்கே மக்களை நீங்கள் உங்களால் காப்பாற்ற முடியலன்னா போங்க, இது ஒத்துருக்க கூடாது அப்படின்ற மாதிரி இன்னொரு பக்கம் போராட்டம். அதான் நெதன்யாகு அவர்களே என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எல்லாருமே ட்ரம்ப் அவர்கள் உத்தரவாதம் கொடுத்துருக்கிறாரு, இதில் ஏதாவது எசகு புசகா நடந்தது அப்படின்னா முழுமையாக நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், அதனால் நீங்கள் ஒத்துக்கோங்கன்ற மாதிரி ப்ரெஷர் கொடுத்தாரு, அதனால பின்புலமாக நம்மளுக்கு ட்ரம்ப் வந்து நம்மளை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவான்ற அடிப்படையில் நான் ஓகே சொன்னேன் அப்படின்ற மாதிரி இவர் சொல்கிறாரு. இதில் நம்ம இன்னொரு ஆங்கிள் எப்படி எடுத்துக்கலாம்னா, இப்போ ட்ரம்ப் ஓகே சொன்னார்ன்றதுக்காக சொல்கிறாரு, ஆனால் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் போன்ற பத்திரிகையெல்லாம் அழுத்தம் திருத்தமாக உறுதியாக சொல்கிறாங்க, இல்லை இல்லை, அவர் வந்து நான் ஆட்சிக்கு வர்றதுக்குள்ள ஹமாஸை மட்டும் அவர் மிரட்டல, இஸ்ரேலையும் சேர்ந்து தான் மிரட்டி இருக்கிறாரு, இரண்டு நாடுகளும் ஒத்துழைத்து ஆக வேண்டும், இல்லை இரண்டு நாட்டையும் வகுந்துரும் வகுந்துன்ற மாதிரி பெரிய அளவுக்கு மிரட்டி இருக்கிறார்ன்ற மாதிரி வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வந்து உறுதிப்பட சொல்லியிருக்காங்க. ஆனால் நெதன்யாகு அவர்கள் வந்து அவரோட மீட்டிங்கில் கொஞ்சம் பொறுமையா இருங்க, ஒரு மாதம் தான், எல்லா பிணைய கைதிகளும் நம்ம எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் நம்ம திருப்பி அடிக்கலான்ற மாதிரி உத்தரவாதம் கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ பார்க்கலாம். ஆனால் இந்த பக்கம் பெரிய அளவுக்கான கொண்டாட்டங்கள் போயிருக்கிறது, பெரிய நம்பிக்கைகள் எழுந்திருக்கிறது, இனி அமைதி பேச்சுவார்த்தை வெற்றி பெறும் என்று. ஏன்னா ஃபஸ்ட்டு அந்த இனிஷியல் ஸ்டேஜ் கொஞ்சம் அப்படியே முரண்டு தான் பிடிப்பாங்க, அப்படியே போக போக அந்த அமைதி ஒப்பந்தம் வந்து கொஞ்சமாக நெருங்கிடும் அப்படி தான் நினைக்கிறேன் நான். பார்க்கலாம், பொறுத்திருந்து நல்லதை நினைப்போம். அடுத்தது தென்கொரியானுடைய யான் ஷோக்கியோ அவர்கள் நேற்று அடுத்து அதாவது ஜட்ஜ் முன்னாடி ஆஜர்படுத்துறதுக்காக கொண்டு வராங்க. பெரிய சம்பவம். நேற்று ஒரே கலவரமாயிடுச்சு. அவருடைய ஆதரவாளர்கள் சும்மா துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டாங்க எல்லா இடத்துலையும். போதும் போதும்னு சொல்லிட்டு அவர் திருப்பி கொண்டு போய் சிறையில் அடிக்கிறதுக்குள்ளே ஏன்பா இவர் வெளியே கொண்டு வந்துன்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால கோபம் அடைந்த ஜட்ஜ் வந்து என்ன பண்ணிட்டாரு, என்ன இது, ஒருத்தர் கைது பண்ணுவதற்கு சுதந்திரம் இல்லாத மாதிரி இப்படி பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மேலும் 20 நாள் அவருக்கு அடுத்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, அதாவது விசாரணைக்காக. ஏன்னா எந்த கேள்வி கேட்டாலும் மனுஷன் அமைதியாக உட்காந்துருக்கிறாராம், எந்த பதிலுமே சொல்லலையாம், கொஞ்சம் கூட ஒத்துழைக்கவே இல்லையாம். ஆனால் யான்ஷோகோ அவர்கள் கொஞ்சம் கூட ஒத்துழைக்காத காரணத்தினால் அடுத்த ஒரு 20 நாளைக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அப்படியே நம்ம உக்ரைன் பக்கம் போனோம் அப்படின்னா, குறிப்பாக உக்ரைன் நேற்று ஜாப்ரோசிஷியா பகுதியும் கியூ அண்டு கார்கியூ 3 பகுதியில் பெரிய தாக்குதல் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் மூலிமா தாக்கல் நடத்தியிருக்காங்க. பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. நிறைய மாடர்ன் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாம் ஓரளவுக்கு தடுத்துட்டு இருந்தாலும் கொஞ்சம் சேதாரங்கள் ஏற்படுத்தியிருக்கிறது என்று தனது கண்டனத்தையும் தனது வீடியோ பதிவையும் வந்து ஜெலன்ஸ்கி நேற்று வெளியிட்டிருந்தார். அதை கூட உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் நான். அதை தாண்டி ரஷ்யா வந்து கிட்டத்தட்ட 434 டைம் டிசம்பரில் மட்டுமே, டிசம்பர்லேருந்து ஜனவரி மட்டுமே தடை செய்யப்பட்ட கெமிக்கலை வந்து பயன்படுத்தியிருக்காங்களாம். எத்தனை தடவை? 434. அதாவது K51 RGVO munition, anti riot weapons, இது எல்லாமே பொதுமக்கள் மீதோ போராட்டக்காரர்கள் மீதோ இல்லை களத்திலேயே எங்கேயும் பயன்படுத்தக்கூடாது, தடை செய்யப்பட்டதான். அதனால இவங்க வந்து பயன்படுத்தியிருக்கான்ற ஒரு குற்றச்சாட்டு. ஆனால் இவங்க மட்டும் தடை செய்யப்பட்ட கொத்து குண்டுகளை அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்கி இவங்க போடலாம், அது வந்து கரெக்டு. இவங்க மட்டும் தடை செய்யப்பட்ட தெர்மிஸ்டர்னுவாங்க, அதாவது பச்சை மரம் கூட அதீத வெப்பநிலையினால எரியும், அந்த மாதிரி ஒரு காட்டையே எரிச்சாங்க ஒரு ட்ரோன் மூலியமா, அது வந்து அது ஓகே. ஆனால் இப்போ ரஷ்யா பயன்படுத்துறது தான் தப்பு. ஒரு ரூல்ஸ் அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் இல்லை இவங்களுக்கும் தான் அப்படின்றத உணர்வாங்கன்னு நினைக்கிறேன் நான். இன்னும் அடுத்த கட்டம் பண்ணால் உக்ரைன் தரப்புல ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்காங்க, எங்களுடைய அதீத முயற்சினால ரஷ்யா வந்து நிலக்கரியினுடைய ஏற்றுமதியை பெரிய அளவுக்கு குறைத்திருக்கிறாங்க. கடந்த 6 வருடங்களில் இல்லாத அளவுக்கான அந்த ஏற்றுமதியை குறைத்திருக்கிறாங்கன்றாங்க. இப்போ ரீசெண்டாக நிறைய மழையும் சரி பனி புயலும் சரி எப்பவுமே இல்லாத கோல்டு ரஷ்யாவில், மேபி அதனால் கூட சுரங்கங்கள் தோண்டி எடுப்பதற்கு கொஞ்சம் தடைப்பட்டிருக்கலாம். அது இல்லாமல் இப்போ இந்த பிரச்சனை வேறு இல்லையா ஏற்றுமதி இறக்குமதியில், அதனால கொஞ்சம் லோவாக வந்திருக்கலாம். ஆனால் எங்களுடைய வெற்றின்றாங்க. நியூயார்க் டைம்ஸ் வந்து என்ன உறுதிப்பட சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பாக இப்போ ரீசெண்டாக பெரிய ட்ரோன் ப்ரொடக்ஷனில் உக்ரைன் ரொம்ப வளர்ந்துருக்காங்க, அதீத வளர்ச்சி அப்படின்னு சொல்ல முடியும். இந்த வளர்ச்சியில அமெரிக்கானுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கு இல்லையா, பைடனுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து பெரிய அளவுக்கு உதவி செஞ்சிருக்காங்க, பின்புலமாக இருந்திருக்காங்க. இவங்களோட முக்கியமான நபர்கள் அங்கே போயிட்டு உள்ள வேலை செஞ்சிருக்காங்க. இது முழுக்க முழுக்க உக்ரைனால முடியாது, இது பைடன் நிர்வாகம் தான் பெருசாக பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆஸ்திரேலியா நார்மலாகவே டென்ஷன் ஆக மாட்டாங்க, ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாரு அல்பனீஸ். அல்பனீஸ் என்ன சொல்கிறேன்னா, ஆஸ்திரேலியாவோட பிரைம் மினிஸ்டர் சொல்கிறேன் நான், ரொம்ப வெகுண்டு எழுந்துட்டார். நம்ம ஒரு 2 வாரத்துக்கு முன்பு ஒரு ஆஸ்திரேலியாவோட சிட்டிசன் ஒருத்தர் வந்து மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டு இருந்தாங்கல்ல. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, உக்ரைன் நேற்று அவங்க மீடியாலாம் அவரை வந்து கொண்டுட்டாங்கன்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. உடனே இப்போ அல்பனீஸ் என்ன சொல்கிறாரு, ஒரு போர் நியதிப்படி ஒரு கைதி மாட்டினார், கைதினா ஒரு சோல்ஜர்ஸ் மாட்டினார்னா அவரை நீங்கள் ரிலீஸ் பண்ணணும். ஏன் நீங்கள் ரிலீஸ் பண்ணல? அதை மட்டும் ஏதாவது ஒன்று நடந்தது அப்படின்னா நாங்கள் ரஷ்யா மீது எடுக்கிற நடவடிக்கையில் மிகப்பெரிய நடவடிக்கையாக இருக்கும், யாருமே எதிர்பாராத நடவடிக்கையாக இருக்கும், முடிஞ்சது கதைன்ற மாதிரி சொல்றாரு. என்ன நடக்க போதோ தெரியல. திடீர்னு எங்களுடைய சிட்டிசன் வந்து நல்லெண்ண அடிப்படையில் உக்ரைனுக்கு உதவி செய்யறதுக்காக சென்றவரை மாட்டிக்கிட்டா நீங்கள் கொடுத்துருக்கணும், கொண்டிருக்க கூடாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. திடீர்னு ஆஸ்திரேலியா ஓடி வந்து உள்ள நுழையிறாங்க. இப்போ உக்ரைன் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. பார்க்கலாம், பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடியோ பதிவை பார்த்துக்கோங்க. இது IRGC சமீபத்தில் வெளியிட்ட வீடியோ பதிவு. எங்களுடைய அண்டர் கிரவுண்ட் நேவல் பேஸை பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அண்டர் கிரவுண்ட் நேவல் பேஸில் இருக்கக்கூடிய bunker storage facilities, speed boat இருக்குது. இது எல்லாமே எங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியை பற்றியும், இனி எங்களை யாராவது அடிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் முடிஞ்சது உங்கள் கதை. அந்த அளவுக்கான ஒரு என்ன சொல்கிறது, ஒவ்வொரு நாடுமே தனது இராணுவத்தை பறைசாற்றணும் அப்படின்னா இந்த மாதிரியான வீடியோ பதிவுகளை வெளியிடுவாங்க. சமீப காலமாக ஈரான், இந்த பக்கம் ஈராக், இந்த ரெசிஸ்டன்ஸ் இவங்கெல்லாம் வீடியோ பதிவு கொஞ்சம் அதிகமாக வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஹெஸ்புல்லாஸ் அவங்க எல்லாமே, ஏன்னா அவங்களுடைய இராணுவம் இது எல்லாமே மக்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுனால அதன் அடிப்படையில் கூட இப்போ ஈரான் ரீசெண்டாக அந்த வீடியோ பதிவு வெளியிட்டுறதா நான் பார்க்குறேன். நான் ஃபைனலாக அந்த வீடியோ நிறைவு பகுதியில் 3 விஷயத்தை பேசிடலாம். ஃபர்ஸ்ட் துர்க்கி. டர்க்கியில் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு லேடி, ஒரு ஃபேன் பேஸ் லேடி ஒன்று. அந்த லேடி சும்மா வியூஸ்க்காகவும் மற்றதுக்காகவும் நான் வந்து 24 மணி நேரத்தில் நான் 100 ஆண்களுடன் படுக்கிறன்ற மாதிரி, ஸ்லீப் படுக்கிறன்ற மாதிரியான ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க. அறிவிப்பு கொடுத்து அடுத்த ஒரு 2 மணி நேரத்தில் வந்து அழகாக போலீஸ் வந்து கொத்தா தூக்கிட்டு போயிட்டாங்க, வாமா இங்கே இதெல்லாம் செட் ஆகாதுன்ட்டு. சமீபத்தில் இது என்ன ட்ரெண்ட் ஆகுது அப்படின்னா, இது கலாச்சாரத்தை பாருங்கள், எவ்வளோ ஒரு மோசமான கலாச்சாரம். இதை வந்து நான் சொல்லக்கூடாது அப்படின்னு தான் இருந்தேன் நான். தமிழ் மீடியாலாம் நிறைய போட்டிருந்தாங்க, இதெல்லாம் வெளியிடக்கூடாத ஒரு நியூஸ் தான் ஒன்று. ஸோ இருந்தாலும் மனசில் வச்சுக்காதீங்க, சிறுமூளைகள் அனுப்பாதீங்க. யூகேல இருக்கக்கூடிய ஒரு லேடி வந்து 1036 பேர் 40 பேர் பக்கமும் ஒரே டைமில் நான் 24 மணி நேரத்தில் சாதனை படைச்சிருக்கேன் ஆண்களோட இருந்து அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆக்சுவலாக அப்படி பார்த்தோம் அப்படின்னாலும் அது அப்படி வாய்ப்புகளும் இல்லை. ஆனால் நான் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன்ற மாதிரி சொல்கிறாங்க. எப்போ எதுலையோ வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணுறீங்க, இதுலையா ஒரு 24 மணி நேரத்தில் 1000 ஆண்கள்ன்ற மாதிரியானலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ஒரு மோசமான கலாச்சாரத்தின் விஷயம், அதை பெருமையாக போடுறாங்க. அது இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இப்போ துருக்கியில் ஏற்றுப்பாங்களா, வாமா கண்ணா தூக்கிட்டு பண்ணி சிறையில் இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்குன்ற மாதிரி அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிட்டாங்க. சரி, தைவானில் என்னன்னா முதல் முறையாக 2010 தான் தூக்கு தண்டனை விதிச்சாங்களாம். அதுக்கப்புறம் இப்போ முதல் முறையாக தூக்கு தண்டனை கொடுத்துருக்காங்களாம். ஒரு எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டை கொடூரமான முறையில் கொலை பண்ணது மட்டும் இல்லாமல் பாலியல் துன்புறுத்தல் இது மாதிரியான விஷயங்கள் பண்ணி அவங்க அப்பா அம்மாலாம் ஒரு மாதிரி பண்ணதில் இது கொஞ்சம் முன்னுதாரணமாக இருக்குன்றதுக்காக ஒரு 14 வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஒரு தூக்கு தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க. பெரிய அளவுக்கு பேசப்பட்டிருக்குது. லாய்செங் டி அவர்கள் இதை கொஞ்சம் மனசு இல்லைனாலும் இதை ஏற்றுதான் ஆகணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்களாம். லாய்சிங் டீ டீ குடிச்சிட்டே கூட சொல்லியிருப்பாரு. ஃபைனலாக நைஜீரியா பற்றின சம்பவம்னா அந்த டேங்கர் லாரிலாம் போச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த பெட்ரோல் டீசல் கொண்டு போகிறாங்கல்ல, கீழே விழுந்ததுன்னா உடனே ஓடி போயிட்டு மக்கள் பக்கெட்டில் வாழலாம் போய் பிடிப்பாங்க. நம்ம ஊரில் ஒயின் ஷாப்பு வண்டி விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஓடி போயிட்டு ஆள் ஆளுக்கு 4 பாட்டில் எடுத்துகிட்டு போகிறாங்கல்ல, அந்த மாதிரி அங்கே வந்து பெட்ரோல் இருந்தாலும் பெட்ரோல் கொஞ்சம் டேஞ்சர் இல்லை. ஏற்கனவே இதே மாதிரி நிறைய பேர் இறந்துருக்காங்க பாருங்கள். நேற்றுமே 63 பேர் பக்கங்க, 60 பேர்த்துக்கு மேலே சம்பவ இடத்துல எல்லாம் போய் ஆள் ஆளுக்கு பக்கெட்டில் போய் எடுத்திருக்காங்க, அதில் போய் எடுத்திருக்காங்க, எல்லாமே பற்றி எரிஞ்சிருக்கிறது. ஏற்கனவே அரசாங்கம் விழிப்புணர்வு கொடுத்துருக்கு, இந்த மாதிரியான பற்றி எரியக்கூடியது வந்தால் உங்களுடைய தள்ளி போங்க, இதெல்லாம் போய் பிடிக்கணும்னு அவசியம் இல்லை நம்ம சொல்லியும் கூட மக்கள் கேட்காம மறுபடியும் நைஜீரியாவில் இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கிறது. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணிட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.